வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்ல ரெண்டு மாடி வீடு சூப்பராக வாஸ்து பார்த்து அருமையாக அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, ப்ரைஸ் என்ன, ஸ்கொயர் ஃபீட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறையா புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காகவே நாங்கள் அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நம்ம டெய்லியும் புது புது வீடுகள் வீடியோவை போட போகிறோம். உங்களுக்கு எந்த ஏரியாவில் எந்த பட்ஜெட்டில் வீடு தேவைப்படுதோ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். பேங்க்கில் லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் ஜிடிஎன் காலேஜுக்கு அப்படியே பேக் சைடு ஒரு DTCP அப்ரூவ்டு வாங்கின சைட்டில் முப்பது அடி ரோடு தார் ரோட்டில் ட்ரைனேஜ் வசதியோட சூப்பராக ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ரெண்டு மாடி வீடு, கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்தி ஆயிரத்தி அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு லட்ச ரூபா அந்த வீட்டுக்கு விலை கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நல்லா ஸ்பேசியஸாக கார் பார்க்கிங்கே பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். கிட்டத்தட்ட பதினாறுக்கு பதினொ பன்னெண்டு சைஸில் நல்லா பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. வெளியில் காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனவுடனே பெரிய ஹாலு. ஹாலில் பார்த்தீங்கன்னா டிவி ஷோகேஸு, கிச்சனு, டைனிங் எல்லாமே வந்து இந்த வீட்டுக்கு வந்துடும். இந்த வீட்டுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் வந்து கரெக்டாக செப்பரேட்டாக தனியாக வந்துடும். இந்த வீட்டுக்கு பூஜை ரூம் வந்து தனியாக செப்பரேட்டாக வந்துடும். ஈசானிய மூலையில் பூ பூஜை ரூம் வந்துடும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த டைரக்ஷன் வந்து தெற்கு பார்த்த வீடு. கீழே ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, டைனிங்கு, பூஜை ரூமு. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூமோடு இருக்கும். நீங்கள் ரெண்டல் பர்பஸ்க்கு விடுற மாதிரி இருந்தாலும் இந்த வீட்டை நீங்கள் விடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வீடு நல்லா பெரிய வீடாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லா ஸ்பேஸ் ஃபுல்லாக இருக்கும். நல்ல பெரிய கிச்சனாக இருக்கும். கபோர்டு ஒர்க்கு இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ஒர்க்குமே பண்ணி கொடுத்துறாங்க. கபோர்டு ஒர்க்கு, டிவி ஷோகேஸு எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணி ப்ரைஸு. உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நல்லா ஸ்பேசியஸான ஹாலு. ஹாலில் பார்த்தீங்கன்னா நல்லா டிவி ஷோகேஸ் நல்லா பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து கீழே ஃபவுண்டேஷன் எடுத்துலேருந்து ஃபினிஷிங் ஸ்டேஜ் வரைக்கும் ஏ டு ஜெட்டு எல்லாமே ஃபோட்டோஸாக இருக்குது. என்ன மாதிரி ஒர்க் பார்த்தாங்க, என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணாங்க, என்ன நம்ம வயரிங் முதற்கொண்டு எல்லாமே என்னென்ன பிராண்ட் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு முதற்கொண்டு எல்லாமே ஃபோட்டோவாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கலாம். பூஜை ரூம் வந்து தனியாக செப்பரேட்டாக வந்துடும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கிச்சனும் டைனிங்கும் நல்லா செப்பரேட் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். ஹால் நல்ல பெரிய ஹாலு, டிவி ஷோகேஸ் வச்சு கொடுத்துறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் வந்துடும். இந்த பெட்ரூம்லையுமே கபோர்டு ஒர்க் பார்த்துருக்காங்க. மேலே லாஃப்ட்லாம் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. வீடு பார்க்கவே செம லுக்காக இருக்கும். ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான். DTCP அப்ரூவ்டு வாங்கியிருக்காங்க. முப்பது அடி தார் ரோடு, ட்ரைனேஜ் வசதி, ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே இருக்குது.
நீங்கள் வாங்கி வாங்கி வாடகைக்கு விட்டாலும் விடலாம். இல்லை நம்ம இண்டிவிஜுவலாக கீழே ஒரு ஃபேமிலி இருந்துட்டு மேலே ஒரு ஃபேமிலி வாடகைக்கு வச்சாலும் வைக்கலாம். அந்தளவுக்கு வீடு வந்து நல்லா செப்பரேட்டாக இருக்குது. மேலே வந்து மட்டும் நம்ம கிச்சன் மட்டும் நம்ம ரெடி பண்ண மாதிரி இருக்கும். மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய வராண்டா கொடுத்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறப்ப தெரியும். இப்போ நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா மாடிக்கு போகிறது எஸ்எஸ்டியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே எஸ்எஸ்டியில் கொடுத்துருப்பாங்க. மாடிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸு அட்டகாசமாக கிரிப்பான் டைல்ஸு, நீங்கள் நடந்து போனால் வழுக்காத அளவுக்கு கிரிப்பான் டைல்ஸ் போட்டிருக்காங்க. விண்டோஸ்லாம் பெரிய பெரிய விண்டோ, அவ்வளோ தரமாக இருக்குது. இந்த வீட்டை பொறுத்தவரைக்கும் எல்லா ஒர்க்குமே அட்டகாசமாக தரமாக பிராண்டடாக பார்த்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே மாடியில் இருக்கிற ஒரு ஹால், மினி ஹால் மாதிரி வந்துடும் இந்த இடத்துல. அதுக்கடுத்து இதில் பார்த்திங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம், இதுவும் பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் கபோர்டு ஒர்க்லாம் பார்த்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். ஒரு சேஃப்டி கேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சுருக்கி போட்டு தட்டு ஓடலாம் ஒட்டி சூப்பராக டிசைன் பண்ணி வீட்டை அருமையாக வச்சுருக்காங்க. வீடு வந்து ப்ரைஸு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா தான் சொல்கிற ரேட்டு. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சுன்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா பழைய Karur road, G T N college bus ஸ்டாப்பில் இறங்குனீங்க அப்படின்னா அதிகபட்சம் அஞ்சு நிமிஷத்தில் நம்ம வீட்டுக்கு நடந்து போயிடலாம். ஒரு சூப்பரான ப்ரைம் லொக்கேஷன், அமைதியாக இருக்கும், தண்ணி செம்மையாக இருக்கும், செக்யூரிட்டி பாதுகாப்பு நல்ல ஏரியா, சூப்பரான ஏரியா, பஸ் வசதி நல்ல டிரான்ஸ்போர்ட்டுக்கு தொடர்ந்து கண்டினியூட்டியாக இருந்துகிட்டே இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறப்ப தெரியும், எல்லா பக்கம் சுற்றி வீடுகள், நம்ம வீட்டை சுற்றி வீடுகளாக இருக்கும். கூலிங் டைல்ஸ் நல்லா சூப்பராக ஒட்டியிருக்காங்க. அருமையான வீடு. வீட்டை வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.